محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم. اللهم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல சுப்ஹானஹு வ தஆலாவை புகழ்ந்து அவன் மீது ஷுக்ர் செய்தவனாக, இந்த ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி பள்ளிவாயலிலே ஏத்திகாப்புடைய நியத்தோடு வீற்றிருக்கின்ற அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, சொல்லிலும் செயலிலும் எல்லா நிலைகளிலும் அல்லாஹு தாலாவை அஞ்சி நடக்குமாறு அடியனாகிய எனக்கும் அப்பால் உங்களுக்கும் நல்லுபதேசம் செய்கின்றேன். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா எம் அனைவருக்கும் எத்தனையோ வகையான நிஅமத்துகளை, அருட்கொடைகளை வழங்கியிருக்கின்றார். அவனுடைய அருட்கொடைகளை, நிஅமத்துகளை நாங்கள் எண்ணி கணக்கெடுக்க முனைவோமே என்றால் நிச்சயமாக எங்களால் முடியவே முடியாது. அந்த அளவுக்கு அல்லாஹு தாலா எண்ணற்ற அருட்கொடைகளை, நிஅமத்துகளை எங்களுக்கு செய்திருக்கிறார். எங்களுக்கு செய்திருக்கக்கூடிய அளப்பெரிய அருள்தான் எங்களுடைய உடல் உறுப்புகளை. அந்த உடல் உறுப்புகள்ல மிக முக்கியமான அருள்தான் நாவு. நாங்கள் பேசுகின்ற அந்த ஆற்றலை பெற்றிருக்கக்கூடிய ஒரு உறுப்பு தான் அந்த நாவு. அன்புக்குரியவர்களே, இந்த நாவு அல்லாஹு தாலாவுடைய மிகப்பெரிய ஒரு அத்தாட்சி, அல்லாஹு தாலாவுடைய மிகப்பெரிய ஒரு அருள், மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமும் விசித்திரமும் நிறைந்த ஒரு உறுப்பு தான் இந்த நாவு. அன்புக்குரியவர்களே, பிரம்மாண்டமான மிருகங்களை பார்க்கின்றோம், சிறிய மிருகங்களை பார்க்கிறோம், நம்மை விட பெரிய நாவுள்ள மிருகங்களை பார்க்கின்றோம், சிறிய நாவுள்ள மிருகங்களை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் அவை விரும்புகின்ற, எதிர்பார்க்கின்ற ஆசைகளை, கனவுகளை தன்னுடைய நாவினால் உச்சரித்து மொழிய முடியாது. மட்டும்தான் முடியும். எங்களுடைய வெளிப்படுத்துகின்ற மகத்தான ஒரு விசித்திரமான ஒரு ஆற்றலை படைத்த ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு மட்டும்தான் தந்திருக்கின்றார். எனவே அந்த வகையிலே மிகவும் மிகவும் அற்புதமான, மிகவும் ஆச்சரியமான ஒரு உறுப்பு தான் இந்த நாவு. அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தஆலா நமக்கு சில தனித்துவமான அடையாளங்களை தந்திருக்கிறார். விரல் ஒரு அடையாளத்தை தந்திருப்பது போல நாக்கிலையும் ஒரு டங் ஃபீலிங் என்று சொல்வார்கள். நாக்கில் இருக்கக்கூடிய ரேகை ஒரு தனித்துவமான ஒரு அடையாளம். அந்த நாக்கின் மூலம் நம்முடைய நோயை அறிந்து கொள்ளலாம், குற்றவாளிகளுடைய குற்றத்தை அறிந்து கொள்ளலாம், பல டெஸ்டிங் பரிசோதனைகளை கூட செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு தனித்துவமான ஒரு அடையாள உறுப்பாகவும் இந்த நாவு இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு உறுப்பாக இந்த நாவு இருக்கிறது. அதே நேரம் மிகவும் ஒரு ஆபத்தான, மிகவும் எச்சரிக்கையான உறுப்பும் இந்த நாவு தான். இமாம் சுயூத்தி ரஹிமஹுல்லாஹ் சொல்வார்கள், இந்த நாவு ஒரு கூர்மையான ஒரு ஆயுதத்துக்கு சமமானது, ஒரு கூர்மையான ஒரு கத்திக்கு சமமானது.
அறுவை சத்திரை செய்து, ஆபரேஷன் செய்து ஒருவருடைய உயிரை பாதுகாப்பதற்கும் அந்த கத்தியை பயன்படுத்துகின்றோம். ஒருவருடைய உயிரை பறிப்பதற்கும் கொலை செய்வதற்கும் அந்த கத்தியை நாங்கள் பயன்படுத்துகிறோம். எனவே ஆபத்துமானது, மிகவும் எச்சரிக்கையாக பயன்படுத்தக்கூடிய ஒரு உறுப்பாகவும் இந்த நாவு இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த உறுப்பை அல்லாஹ் தஆலா நமக்கு தந்திருக்கின்றார். இதன் மூலமாக நாம் சொர்க்கம் செல்வதற்கும், இதன் மூலமாக நாங்கள் பயன்படுத்துவதை வைத்து நரகம் செல்வதற்கும் இந்த உறுப்பு காரண காரியமாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, இது ஒரு சிறியதொரு உறுப்பு, ஒரு சிறியதொரு சதைப்பிண்டம். அது இந்த சமுதாயத்திலே ஏற்படுத்துகின்ற தாக்கங்கள், விளைவுகள் மிக பிரம்மாண்டம். சிறியதொரு சதைப்பிண்டம் தான், ஆனா சமூகத்திலே ஏற்படுத்துகின்ற விபரீதங்கள், ஆக்க வேலைகள், நாசகார செயற்பாடுகள் அனைத்திற்கும் மிக முக்கியமான ஒரு காரண காரியமாக இருப்பது இந்த நாவு. நிறைய நன்மைகள் என்று சொல்கின்ற பட்டியலை நீங்கள் பார்த்தாலும் இந்த நாவினால் செய்யப்படும் நன்மைகள் ஏராளமாக இருக்கின்றன. அல் குர்ஆனை பாராயணம் செய்வதிலிருந்து, சலவாத்து சொல்வதிலிருந்து, இஸ்திக்பார் செய்வதிலிருந்து, ஔராதுகளை ஓதுவதிலிருந்து, நன்மைகளை ஏவுவதிலிருந்து, பிரச்சாரங்கள் செய்வதிலிருந்து, உபன்யாசங்கள் செய்வதிலிருந்து எத்தனையோ நன்மையான காரியங்களை செய்து நன்மைகளை சம்பாதிப்பதற்கு இந்த உறுப்புகளை நாங்கள் பயன்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி தந்திருக்கின்றான். அதே நேரம் அல்லாஹ் வெறுத்த தடுத்த எத்தனையோ பாவமான காரியங்களை செய்து நரகம் செல்வதற்கும் இந்த உறுப்பை அல்லாஹ் தந்திருக்கிறான். பொய் சொல்லணுமா? நாவால தான் முடியும். புறம் பேசணுமா? நாவால தான் முடியும். பொய் சத்தியம் செய்யணுமா? நாவால தான் முடியும். பொய் சாட்சி சொல்லணுமா? இந்த நாவால தான் முடியும். திட்டணுமா? பட்ட பேர் வைக்கணுமா? கோல் மூட்டணுமா? இன்னொரு என்ன அபாண்டங்களை சொல்லணுமா என்று எத்தனையோ எத்தனையோ வகையான பாவங்கள் இந்த ஒரு சிறிய உறுப்புகளால தான் நாம் செய்யும். எனவே இந்த உறுப்புகளால் செய்யப்படுகின்ற இந்த பாவமான காரியங்களினால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நரகம் செல்வதற்கும் துணையாக இந்த உறுப்பு தான் இருக்கின்றது. எனவே இந்த உறுப்பை நாம் நினைத்த பிரகாரம் பயன்படுத்த முடியாது. பயன்படுத்துவதற்கென்று சில வரம்புகள். வசனத்தை அல்லாஹ் நினைவுபடுத்துகிறான், அல்லாஹ் ஞாபகப்படுத்துகிறான். சிந்திப்பதற்காக, அல்லாஹ்வுடைய அருளை நினைத்து நன்றியுள்ள மனிதர்களாக வாழ வேண்டும் என்பதற்காக மனித சமூகத்தை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்கு பார்ப்பதற்கு கண்களை நாங்கள் தரவில்லையா?
அழகான முறையிலே பேசுவதற்கான ஆற்றலை தருகின்ற நாவையும் உதட்டையும் உங்களுக்கு தரவில்லையா? சிந்திக்க வேண்டாமா? உணர வேண்டாமா? ஏனைய ஜீவராசியிலிருந்து பிரித்தறிகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பேச்சாற்றலை அல்லாஹ் ஏற்படுத்துகின்ற வகையிலே நாவையும் இரண்டு உதடுகளையும் உங்களுக்கு தந்திருக்கின்றானே, நீங்கள் உணரவில்லையா? படிப்பினை பெறவில்லையா என்று அல்லாஹ் கேட்குகின்ற தொனியில் அந்த வசனத்தினுடைய போக்கு இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த உறுப்பை நாம் விரும்பிய பிரகாரம், விரும்பிய விதத்தில், விரும்பிய மாதிரி நாங்கள் பயன்படுத்த முடியாது என்று நாங்கள் பார்க்கிறோம். ரெண்டு பேரை சந்தித்தால் ஒரு அலுவலகத்திலேயோ ஒரு பாடசாலையிலேயோ அல்லது ஒரு தெருவிலேயோ நாங்கள் சந்தித்தால் விளையாட்டாக வேடிக்கையாக நாங்கள் பேசுகின்றோம். அதனுடைய பாரதூரம் விளங்காமல், அதனுடைய தாத்பரியம் விளங்காமல், அதனுடைய விபரீதம் விளங்காமல் ரசித்து நாங்கள் மிகவும் மகிழ்ச்சிகரமாக ரெண்டு பேரும் நாலு பேரும் சந்தித்து நாங்கள் பேசுகின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இன்னல் அப்த லயதகல்லமு பில் கலிமத்தி மின் ரிதுவானில்லாஹ் லா யுல்கீஹா பாலன் யர்ஃபஉ பிஹா தரஜாத். ஒரு மனிதன் பேசுகின்றான், அந்த பேசுவதனுடைய தாற்பயம் அவன் விளங்குவதில்லை, பகுடியாக விளையாட்டாகத்தான் பேசுகிறான். அவன் பேசுகின்ற வார்த்தை அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் பிடித்தமான வார்த்தையைத்தான் பேசுகிறான். அதனால் நன்மை கிடைக்கும் என்று அவனுடைய எதிர்பார்ப்பு கிடையாது, அல்லாஹ் கூலி தர வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு கிடையாது, நன்மை பட்டோலையின் நன்மை எழுதப்பட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பும் கிடையாது. முஸ்பாத்திக்கு விளையாட்டுக்கு வேடிக்கையாகத்தான் அவன் பேசுகிறான். ஆனால் அல்லாஹ் விரும்புகின்ற பேச்சாக இருக்கிறது, ரசூல் விரும்புகின்ற பேச்சாக இருக்கிறது, நன்மை தருகின்ற பேச்சாக இருக்கிறது. அதன் மூலம் அல்லாஹ் அவருடைய அந்தஸ்துக்களை உயர்த்தி விடுகிறான். மறுதலையாக وَإِنَّ الْعَبْدَ لَيَتَكَلَّمُ بِالْكَلِمَةِ مِنْ سَخَطِ اللَّهِ لَا يُلْقِي لَهَا بَالًا يَهْوِي بِهَا فِي جَهَنَّمَ. ஒரு மனிதன் அதனுடைய தாத்பரியம் விளங்காமல், விபரீதம் விளங்காமல், விளையாட்டாக வேடிக்கையாக கவனிப்பாளற்று ரெண்டு பேரு பேசிக் கொள்கிறார்கள். ஆனால் அவனுடைய பேச்சு அல்லாஹ்வுக்கு பிடிக்காத பேச்சு, அல்லாஹ்வின் ரசூலுக்கு பிடிக்காத பேச்சு. அதன் மூலம் அவன் நரகத்தில் நுழைகின்றான். அவ்வாறான பேச்சின் மூலம் நரகத்தில் போகின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, இதை நாங்க பார்த்தோம். மார்க்கப்பற்றுள்ளவர்களிடமும் இந்த நோய் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நல்லா தொழுவார்கள், நோன்பு பிடிப்பார்கள், ஹஜ்ஜி செய்வார்கள், சதக்கா கொடுத்திருப்பார்கள், முன் சப்புல ரெண்டு தொழுவார்கள், எல்லா வகையான நற்பணிகளையும் முன்னின்று செயற்படக்கூடியவர்களா இருப்பார்கள். ஆனா தன்னுடைய நாவு விடயத்துல தாராளம் ஏராளமாக பொதுபோக்குத்தனமாக இருப்பார்கள்.
ஒருவர் கிடைச்சிட்டா அன்றைய பொழுதும் முடிந்து போகக்கூடிய அளவுக்கு பலாய்களை கழுவி, அவர்களுடைய குறைகளை பேசி, அவர்களுடைய தனிப்பட்ட பேசுதல் விவகாரங்கள்ல தலையீடு செய்து தங்களுடைய நல்ல காரியங்களை அழித்து விடக்கூடிய வகையில் செயற்படுகின்றவர்களை நாங்கள் பார்க்கிறோம். சகோதரர்களே, நாங்கள் மிகவும் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு குருவி சேர்க்கிற மாதிரி கொஞ்சம் நன்மைகளை சேர்த்து வருகிறோம். சைத்தானோடு போராட வேண்டும், மனோ இச்சையோடு போராட வேண்டும். நன்மை செய்வது லேசான விடயமா? நன்மை செய்வது லேசான விடயமா? மிகவும் சிரமமான விடயம். ஷைத்தானோட போராடித்தான் நன்மை செய்ய வேண்டும். சுமோ கொள்ளும்போதென்றால் லேசான விஷயம் அல்ல, நிறைய போராட்டம். ஹஜ்ஜிக்கு போவதென்றால் மிக லேசான விடயம் அல்ல. லட்சக்கணக்கான ரூபாய்களை இழக்கின்ற போது எத்தனை வகையான சைத்தானிய ஊசலாட்டம், மனோ இச்சைகளுடைய போராட்டம், இவற்றுக்கு மத்தியிலே தான் அதனை இழந்து நம்முடைய சொந்த பந்தங்களை எல்லாம் பிரிந்து அந்த புனித தலத்துக்கு நாம் சொல்லுகிறோம். லேசான விடயம் கிடையாது. ஜக்காத்து கொடுப்பது லேசான விடயம் கிடையாது. கஷ்டமான விடயம், சிரமமான விடயம், நிறைய போராட்டங்கள், நிறைய தியாகங்கள் அதில் இருக்கின்றன. அவற்றுக்கு மத்தியிலே தான் இந்த நன்மையான காரியங்களை நாங்கள் செய்கிறோம். இந்த நன்மையான காரியங்கள் எல்லாத்தையும் அழிக்கக்கூடிய ஒரு உறுப்பு நம்மட உடம்புல இருக்கும் என்றால் அது இந்த நாவுதான். அது இந்த நாவுதான். அது இந்த நாவுதான். எவ்வளவு டேஞ்சரான, எவ்வளவு ஆபத்தான ஒரு உறுப்பு என்பதை அன்புக்குரியவர்கள் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதரே, துல்லனி அலா அமலின், எனக்கு ஒரு அமலை கற்றுத்தாங்க யா ரசூலல்லாஹ். அதை செஞ்சேன்டா நான் லேசா சொர்க்கம் போகணும், நரகத்துல வாசப்படியை நான் மிதித்திடக்கூடாது, அப்படியான நல்ல காரியத்தை சொல்லித்தாங்க. ரசூலுல்லாஹ் பல நல்லறங்களை அப்படியே பட்டியல்படுத்தி கொடுத்தாங்க. தொழுகிற, நோன்பு பிடிக்கிற, சதக்கா கொடுக்குற, நடுநிசியில தொழுறன்னு ஒரு பெரிய ஒரு லிஸ்டை சொன்னாங்க. இதை செஞ்சுட்டு வா, உனக்கு சொர்க்கம் கிடைக்கும், நரகம் கிடைக்காது. ரசூலுல்லாஹ் கேட்டுப்பட்ட அவர் கேட்டாரு, இதெல்லாம் பாழாக்கக்கூடிய, இதெல்லாம் அழிக்கக்கூடிய ஒன்றை சொல்லி தரட்டுமா முஆதே? சொல்லித்தாங்க யா ரசூலல்லாஹ். இந்த நல்லறங்களை எல்லாம் நாசமாக்குகின்ற, பாழாக்குகின்ற, அழிக்கின்ற ஒரு விடயம் உந்த நாவு என்று அல்லாஹ் என்று சொன்னார். ஆச்சரியப்பட்டார்கள், திகைத்து போனார்கள். நாவுக்கும் நம்முடைய நல்லறங்களை அழிப்பதற்கும் என்னடா சம்பந்தம்? அல்லாஹ்வின் தூதரே, நாங்க பேசுற பேச்சினாலையும் அந்த இடத்துல நாங்க குற்றப்படிக்கப்படுவோமா? நாளை மறுமை நாளை விசாரிக்கப்படுவோமா? அதுவும் ஒரு தப்பா? அதுவும் ஒரு பாவமா? அதுவும் ஒரு குற்றமா என்று கேட்டார்.
சக்கிலத்துக்கு உம்முக், நல்லா போச்சு. சொல்கிறார்கள், முஆதே, ஹல் யகுப்புன் நாஸ ஃபீ வுஜூஹிஹிம் ஃபின்னார் இல்லா ஹஸாயிது அல்சினத்திஹிம். முஆதே, அதிகமான மக்களை நரகத்துல முகம் குப்புற தள்ளி விடுற காரணம் என்னன்னு தெரியுமா உனக்கு? இந்த நாவு செய்கிற வேலை, இந்த நாவினுடைய அறுவடைகள் தான் நரகத்தில மனிதனை தள்ளிவிடுகின்ற உறுப்பு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, நாம் செய்கின்ற நல்லறங்களை எல்லாம் பாழாக்கக்கூடிய ஒரு அளவுக்கு மிக பயங்கரமான, மிக பயங்கரமான ஒரு நோய்தான் இந்த நாவை நாங்கள் பிழையாக பயன்படுத்துவது. அன்புக்குரியவர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ்களிலிருந்து நாங்கள் பார்க்கிறோம், ஒரு மனிதன் இந்த உலகத்துல வாழ்ற நோக்கமே மறுமையில சொர்க்கம் கிடைக்கணும் என்ற நோக்கம்தான். சொர்க்கம் கிடைக்கிறதுக்கும் இந்த உறுப்பு உதவியா இருக்கும், நரகத்தை பெறத்துக்கும் இந்த உறுப்பு தான் காரணமா இருக்கும். சொர்க்கம் பெறுவதாக இருந்தாலும் இந்த உறுப்பை பயன்படுத்துற விதத்திலே தான் கிடைக்கும். நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெறுவதாக இருந்தாலும் அல்லது நரகத்துக்கு செல்வதாக இருந்தாலும் இந்த உறுப்பை பயன்படுத்துறதுல தான் கிடைக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார், மை யல்மன் லி மா பைன லஹ்யைஹி வ மா பைன ரிஜ்லைஹி அல்மன் லஹுல் ஜன்னா. யார் ஒரு மனிதன் தனது இரண்டு தாடைக்கு இடையிலே இருக்கக்கூடிய இந்த நாவையும் தன்னுடைய இரண்டு கால்களுக்கு இடையிலே இருக்கக்கூடிய மர்ம உறுப்பையும் பாதுகாப்பேன் என்ற உத்தரவாதம் எனக்கு தருவானேயானால் அவனுக்கு சொர்க்கத்தை கொடுப்பதற்கு மறுமையிலே நான் பிணை நிற்பேன், நான் பொறுப்பு நிற்பேன், நான் உங்களுக்கு வாக்கு தருகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். ரெண்டு உறுப்பை பாதுகாத்துட்டு மறுமையில வாங்க, சொர்க்கம் நாம் பொறுப்பு என்று எங்களுடைய தலைவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு உறுதிமொழி தருகிறார்கள். அதுல ஒரு உறுப்பு நாவு. நாவை பிழையான வழியில் பயன்படுத்தாமல் சரியான வழியில பயன்படுத்திட்டு வருவேன் என்ற உத்தரவாதம் தரக்கூடிய அத்தனை மக்களுக்கும் எங்களுடைய தலைவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுக்கின்ற உத்தரவாதம், நான் அல்லாஹ்விடம் சொர்க்கத்தை தருவதற்கு நான் பொறுப்பு நிற்கின்றேன், அதை நம்புங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார். என்றால் சொர்க்கம் செல்வதற்கு பிரதானமாக இருப்பது இந்த உறுப்பு தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி கேட்கின்றார்கள், சுஇல அன் அக்ஸரி மா யுத்கிலுல் ஜன்னா قال தக்வல்லாஹ் வ ஹுஸ்னுல் குலுக். அல்லாஹ்வின் தூதரே, நான் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்றால் அதிகம் எதனை நான் செய்ய வேண்டும்? ரசூல் சொல்கின்றார்கள், அல்லாஹ்வை பயந்து கொள், நல்ல பண்பாடு குணம் ஒழுமை உள்ளவனாக இருந்து கொள். அதே மனிதர் கேட்கின்றார், வசுஇல அன் அக்ஸரி மா யுத்கிலுன் நார் கால அல் ஜௌஃபான். நரகத்தில் நான் எதை செய்தால் அதிகமாக நான் செல்வதற்கு காரணமாக இருக்கும் என்று கேட்ட பொழுது அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள், இரண்டு ஓட்டை உறுப்புகள் என்று சொல்கிறார்கள். அதுதான் மர்மஸ்தானமும் நாவும் வாயும் நாவும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். எனவே சகோதரர்களே, ஒரு நரகம் போவதற்கு காரணமாக இருப்பதும் இந்த உறுப்புத்தான், சொர்க்கம் செல்வதற்கு காரணமாக இருப்பதும் உறுப்புத்தான். எனவே நம்முடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் லேசான விடயம் என்று நாம் நினைத்துவிடக் கூடாது. எமது வாயிலிருந்து வருகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் மற்றவர்களுடைய மனதை தாக்குகின்ற விடயத்தில், மற்றவர்களுடைய உணர்வுகளை பாதிக்கின்ற விடயத்தில், குடும்ப உறவுகளுக்கு மத்தியில் பிரிவினை ஏற்படுத்துகின்ற விடயத்தில், நாடுகளுக்கு மத்தியில் அமைதியின்மையை ஏற்படுத்துகின்ற விடயத்தில் மிகவும் பக்காவாக செயல்படுகின்ற ஒரு உறுப்பு இருக்கும் என்றால் அது நாவுதான். அதே நேரம் இந்த உலகத்திலே நல்ல விடயத்தை, சமாதானத்தை, நல்லிணக்கத்தை, சமரசத்தை ஏற்படுத்துகின்ற மிக பொறுப்புள்ள ஒரு உறுப்பாக இருக்கும் என்றாலும் அது நாவாகத்தான் இருக்க முடியும். எனவே நம்முடைய நாவிலிருந்து வருகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் விலை மதிக்க முடியாதவை, ரத்தின கற்கள் போன்றவை. எனவே அவற்றை மிக அவதானமாக நிதானமாக பயன்படுத்த வேண்டிய தார்மீக பொறுப்பு ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் இருக்கின்றது. சகோதரர்களே பாருங்கள், இஸ்லாம் சொல்லித் தருகின்ற நடைமுறையை பாருங்கள். அஷ்ஹது என்ற வார்த்தை மூலம், அஷ்ஹது என்றால் என்ன? ஒரு காபிராக இருக்கின்ற, முஷ்ரிக்காக இருக்கின்ற, ஒரு நாஸ்திகனாக இருக்கக்கூடிய ஒரு மனிதன் அல்லாஹ்வை நம்பிவிட்டேன் என்று ஷஹாதா என்கின்ற அஷ்ஹது என்ற கலிமாவை சொல்வதன் மூலம் அவன் மூமினாக, அவன் முஸ்லிமாக மாறுகின்ற மிக முக்கியமான ஒரு வார்த்தையாக அந்த அஷ்ஹத் என்ற ஒரு வார்த்தை திகழ்கிறது. அந்த கலிமா சொல்கின்ற அஷ்ஹத் என்ற அந்த வார்த்தையை நரகத்துக்கு செல்ல இருக்கக்கூடிய அந்த மனிதனை சொர்க்கவாதியாக மாற்றக்கூடிய ஒரு வல்லமை படைத்தது ஒரு கலிமாவாக அந்த அஷ்ஹத் என்ற வார்த்தை இருக்கிறது. ஒரு கணவன் மனைவி திருமணம் செய்வதற்கு முதல் அந்த பெண்ணுக்கு அந்த மாப்பிள்ளையை தெரியாது, அந்த மாப்பிள்ளையை அந்த பெண்ணுக்கு தெரியாது. பெரும்பாலும் சில நேரம் ஆடை தெரியாது, விலாசம் தெரியாது, குணங்கள் தெரியாது, என்ன ஏதும் என்றும் தெரியாத ஒரு நிலையில் கபில் தூ மணமகன் மணமகன் அந்த நிக்காஹ் மஜ்லிஸிலே இந்த குறித்த மணமகளை நான் மனைவியாக ஏற்றுக்கொண்டே கபில் தூ என்கின்ற ஒரே ஒரு வார்த்தை மூலம் ரெண்டு உள்ளங்களும் பிணைகின்றது, இறுக்கமான உறவை பெறுகிறது.
இறுக்கமான உறவை பெறுகிறது. நகையும் சதையுமாக மாறுகிறார்கள், இன்பகரமாக வாழ்கிறார்கள், சந்தோஷமாக வாழ்கிறார்கள். இவ்வாறான ஒரு பிணைப்பையும் இணைப்பையும் ஏற்படுத்தியது ஒரு கபில்து என்ற வார்த்தை. ஒரு கபில்து என்ற வார்த்தை. வார்த்தை எவ்வளவு மாற்றங்களை எங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்துகின்றது என்பதை புரிந்து பாருங்கள். ஒரே ஒரு வார்த்தை, தல்லத்து என்ற ஒரே ஒரு வார்த்தை, நன்றாக தேனும் பாலுமாக நகையும் சதையுமாக இருந்த இரண்டு தம்பதிகள் வாழ்க்கை கசத்து போய்விட்டது. தல்லத்து, நான் டைவோர்ஸ் செய்து விட்டேன் என்கின்ற ஒரே ஒரு வார்த்தை மூலம் அந்த இல்லற வாழ்க்கை அப்படியே நாசமா போய் விழுந்து போய்விட்டது. எனவே ஒரே ஒரு வார்த்தை எமது வாழ்க்கையில் ஏற்படுத்துகின்ற தாத்பரியத்தை பாருங்கள், மாற்றங்களை பாருங்கள், விளைவுகளை பாருங்கள். எனவே நாம் என்னுடைய நண்பனை பார்த்து, என்னுடைய மனைவியை பார்த்து நாம் பேசுகின்ற தரக்குறைவான மட்டரமான வார்த்தை மூலம் எவ்வளவு உள்ளங்கள் புண்படும், எவ்வளவு உணர்வுகள் சாகடிக்கப்படும், எத்தனை வகையான பகை உணர்வுகள் ஏற்படும். கடைசியில் ஒவ்வொருடைய மௌத்துக்கும் வரமாட்டேன், ஹயாத்துக்கும் வரமாட்டேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு எங்களுடைய நாவினால் நாம் பயன்படுத்திய ஒரு சிறிய ஒரு வார்த்தை, முகத்தை கூட நான் முழிக்க மாட்டேன், உன்னை நன்மை தீமையில கலந்து கொள்ள மாட்டேன், மரணத்தில கூட நான் கலந்து கொள்ள மாட்டேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்துவது எமது நாவிலிருந்து வருகின்ற ஒவ்வொரு வார்த்தை. ஒமா யல்ஃபிலு மின் கௌலின் இல்லா லதைஹி அதீதுன் ரகீப். நாம் மொழிகின்ற ஒவ்வொரு வார்த்தையையும் கண்காணிப்பதற்கு, எழுதுவதற்கு, பதிவதற்கு அதீத்தும் ரகீப் என்கின்ற மலக்குமார் இருக்கிறார் என்று அல்லாஹ் சொல்கிறானே, நாம் பயன்படுத்துகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு வார்த்தையும் எழுதப்படுகிறது, அவைகள் விசாரிக்கப்படும். சும்ம லதுஸ்அலுன்ன அனின் நயீம். நீங்கள் இந்த உலகத்தில் அல்லாஹ்வினால் தரப்பட்ட அத்தனை அருட்கொடையை பற்றியும் மறுமை நாளில் விசாரிக்கப்படுவீர்கள். உனக்கு இந்த விலை மதிக்க முடியாத இந்த உறுப்பை தந்து எவ்வாறு நீ பயன்படுத்தினாய்? எனவே அன்புக்குரியவர்களே, நேரத்தினுடைய அருமை கருதி அல்லாஹு தாலா எமக்கு தந்திருக்கக்கூடிய இந்த உறுப்பை நல்ல வழிகளிலே நாங்கள் பயன்படுத்துவதற்கும் இந்த நாவை கட்டுப்படுத்துவதற்கும் நாங்கள் திருசங்கல்பம் கூறுவோம். அதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிய வேண்டும்.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وآله وصحبه أجمعين، أما بعد. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நாவுடைய விபரீதம் சம்பந்தமாக முதலாவது குத்துபாவை நாங்கள் பார்த்தோம். இந்த இரண்டாவது சொற்ப நேரத்துக்குள்ள இந்த நாவை அடக்குவதற்கு சில வழிகாட்டலை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறது. கட்டுப்படுத்த வேண்டும், கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்ற ஒரு கேள்வி என்று எழலாம். இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது, பேசுகின்ற போது அளந்து நிறுத்தி பேசுமாறு. பேச வேண்டிய சந்தர்ப்பம் வந்தால் பேசுவது, இல்லை என்றால் மௌனமாக இருப்பது. எனவே நாவை நாம் தன்னடக்கத்தோடு பேணி பாதுகாத்துக் கொள்வதற்கான ஒரு நடைமுறையாக, வழிமுறையாக இஸ்லாமிய மார்க்கம் சொல்லியிருக்கிறது. மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் ஃபல்யகுல் கைரன் அவ் லியஸ்முத். யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் விசுவாசம் கொள்கின்றானோ அவன் பேசினால் நல்லதை பேசட்டும், இல்லை என்றால் அவன் மௌனமாக இருந்து கொள்ளட்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே நாங்கள் பேசுகின்ற போது கொஞ்சம் நிதானித்து சிந்தித்து பக்குவமாக நிதானமாக நாங்கள் தேவையான இடத்திலே நாங்கள் பேசி, தேவையற்ற இடங்களிலே பேசாமல் மௌனித்திருப்பதன் மூலம் இந்த உறுப்பை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளலாம். இரண்டாவது, நபிகள் நாயகம் அவர்கள் மூன்று சாராரை பற்றி சொன்னார்கள். ஷிராரு உம்மதி, இந்த சமுதாயத்திலே மிக கெட்டவர்கள் யாரென்றால் அஸ்ஸர்சாரு, வளவளவென்று பேசக்கூடியவர்கள், அல் முதஷத்திது, நாவன்மையாக பெருமையாக பேசக்கூடியவர்கள், வல் முத்தஃபய்யிகூன், பெருமையாக மிகைப்படுத்தி பேசக்கூடிய புழுகல்கள். இந்த மூன்று சாராரையும் மறுமை நாளையில் அல்லாஹ்விடத்திலே மிக தூரமானவர்களாக இருப்பார்கள். அல்லாஹ்விடத்திலே மிக தூரமானவர்களாக இருப்பார்கள். இவர்கள்தான் மனிதர்களில் மிக மோசமானவர்கள் என்று சொன்னார்கள். எனவே நாம் இந்த சாராரோடு சகவாசம் செய்வதை நாம் தவிர்ந்து கொள்வோம் என்றால் எங்களுடைய நாவை நாங்கள் கட்டுப்படுத்திக் கொள்ளலாம். அதிகமா நாம் பார்த்தோம், நல்ல வீரவசனம் போல நல்லா பேசுவார்கள், கலகலன்னு பேசிட்டே இருப்பார்கள். என்னிடம் பார்த்தாலும் என்னென்றால் ஒன்று பேசிட்டே இருப்பாங்க. சிலாக்களை பார்த்தோம்னா அவங்களுக்கு ஒரு உளநோயோ என்னவோ தெரியாது, என்னத்தை எடுத்தாலும் விமர்சனம் தான். ஆக்கபூர்வமான விமர்சனத்தை நான் சொல்லவில்லை. எதை எடுத்தாலும் விமர்சனமும், எதை எடுத்தாலும் குறை காண்பதும், எதை எடுத்தாலும் துருவி துருவி ஆராய்வதும், புறம் பேசுவதும், குறை காண்பதும், சில மனநோயாளிகள் போன்று நடக்கின்ற சிலர்களை நாங்கள் பார்க்கிறோம். அவ்வாறானவர்கள் நமக்கு தெரியும், அவ்வாறானவர்கள் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். நம்முடைய ஜமாத்தவர்கள் யார் வருகிறார்கள், நம்முடைய அலுவலகங்கள்ல யார் இருக்கிறார்கள் நாம் தெரிந்தால் அவர்களோடு சகவாசம் செய்வதை நாங்கள் குறைத்துக் கொண்டால் நிச்சயமாக இந்த இஸ்லாம் வெறுத்த தடுத்த நிறைய பாவமான காரியங்களிலிருந்து நாங்கள் தவிர்த்து கொள்ளலாம். அதே போன்றுதான் அதே போன்றுதான் நல்ல நண்பர்களோடு சகவாசம், நல்ல நண்பர்களோடு சகவாசம் நாங்கள் வைத்துக் கொள்கின்ற போது நிச்சயமாக நல்ல விடயங்களை பற்றித்தான் பேசுவார்கள். நாங்கள் நல்ல விடயங்களை பற்றித்தான் அவர்களோடு அளவலாக வேண்டி வரும். எனவே நல்ல நண்பர்களும் எமக்கு இந்த நாவை பேணுவதற்கு மிக முக்கியமான காரண காரியமாக இருக்கின்றார்கள். எனவே இந்த 40க்கு முடிக்க சொன்னதுனால நாம் நிறைய விடயங்களை நாம் சொல்லலாம். எனவே இந்த நேரத்தினுடைய அருமை கருதி அமைதி பேரணி இருப்பதனால இந்த குத்துபா பிரசங்கத்தை நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வர வேண்டியிருக்கிறது. எனவே எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இந்த விபரீதங்களை நாங்கள் அறிந்து அதிலிருந்து நாங்கள் முற்று முழுதாக தவிர்ந்து நடப்பதற்கும் இந்த நாவடக்கத்தை பேணி நடக்கக்கூடிய மனிதர்களாக நாங்கள் மாறுவதற்கும் எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா எம் அனைவருக்கும் துணை புரிவானாக. ஆமீன், ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.